அனைவருக்கும் வணக்கம். EPIntamilnanban சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம முறுக்கு மாவு எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். முறுக்கு மாவு, தேன்குழல் மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு கிலோ பச்சரிசி, ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு முக்கால் கிலோ உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுக்கணும். வெள்ளை உளுந்து வாங்கிக்கணும். உளுந்தை இந்த மாதிரி ஒரு பேன்ல போட்டு சூடு வர்ற வரைக்கும் கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி உளுந்து எடுத்து தொட்டு பார்க்கணும். சூடு வந்த உடனே உளுந்தம் பருப்பு தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த உளுந்த பச்சரிசியோட கலக்கணும். கலந்துட்டு மாவு மிஷின்ல கொண்டுட்டு போயிட்டு இதை நல்லா நைஸா அரைச்சு வாங்கிட்டு வந்துடணும். நம்மளுடைய முறுக்கு மாவு தயார். இதுதான் தேன்குழல் மாவு, முறுக்கு மாவு. இந்த மாவை நீங்க ஒரு கண்டெய்னர்ல போட்டு இல்லைன்னா ஒரு டப்பால போட்டு மூடி வச்சிட்டீங்கன்னா எவ்வளவு நாள்னாலும் நல்லா இருக்கும். நமக்கு எப்ப முறுக்கு தேவைனாலும் பத்து நிமிஷத்துல நம்ம முறுக்கு தயார் பண்ணிடலாம். முறுக்கு மாவு சூப்பரான கிறிஸ்பியான முறுக்கு மாவு தயாராயிடுச்சு. தொடர்ந்து இணைந்திருங்கள் இணையத்தின் தமிழ் நண்பனோடு. நன்றி, வணக்கம்.